அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது ரஜபுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த துஆவை, இந்த சலவாத்தை ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் ஓதுவோம். நாம் இன்று அசரிலிருந்து நாம் இதனை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் நாம் இந்த சலவாத்தை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது ரஜபுடைய மாதத்தில் இறுதி கட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் ஷஅபானுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். அடுத்த மாதம் ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இப்பொழுதிருந்தே இந்த ரமலானுக்காக தயாராகுவோம். அதிகமான நல்லமல்களை செய்வோம், தான தர்மங்களை செய்வோம். அதே போன்று ஒவ்வொரு நாளும் இந்த சலவாத்தை மூன்று தடவைகள் ஓதுவோம். ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சலவாத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று தான் இந்த சலவாத்துக்கு யார் இதனை ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் ஓதி வருகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை உண்டாக்குவான். பண கஷ்டங்களை அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நீக்குகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் யா நூர பின் நூரி கப்லல் அஸ்மினதி வத்துஹுரி வத்துஹூரி அன்தல் பாகி بلا زوال الغني بلا مثال القدوس الطاهر العلي القاهر الذي لا يحيط به مكان ولا يست ولا يشتمل عليه زمان بحق هذا النبي صلى الله عليه وسلم. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم صل على سيدنا محمد يا نور بالنور قبل الأزمنة والدهور أنت الباقي بلا زوال بلا زوال الغني بلا مثال القدوس الطاهر العلي القاهر الذي لا يحيط به مكان ولا يشتمل عليه زمان بحق هذا النبي صلى الله عليه وسلم என்ற இந்த சலவாத்தை நாம் மூன்று தடவைகள் ஓதுவோம்.